செப்டம்பர் அக்டோபர்ல மாத்திரம், இது ஒரு ட்ரேடர்ஸ் அசோசியேஷன் மூலமா கிடைச்ச டேட்டா தான். Delhi யில கேட்னு ஒரு organisation, Confederation of All India Traders அப்படின்னு CAIT அப்படின்னு ஒரு நிறுவனம். அவங்க சொல்றாங்க, நாடு முழுவதும் அந்த செப்டம்பர் 22 நவராத்திரியிலேருந்து ஆரம்பிச்சு அக்டோபர் வரைக்குமான சேல்ஸ் பாத்தீங்கன்னா 6 லட்சம் கோடி ரூபாய் வரைக்கும் ஆயிருக்கு. மக்கள் வெளியில வந்து வாங்கி செலவு பண்ணதன் மூலமா 6 லட்சம் கோடி ரூபாய், அதாவது டாலர் கணக்குல சொல்லணும்னா $67.6 பில்லியன் செலவு நம்ம பாரத மக்கள் பண்ணியிருக்காங்க இந்த ஜிஎஸ்டி மாற்றத்தினால. அதுல 72% ட்ரேடர்ஸ் சொல்றாங்க, வியாபாரிகள் சொல்றாங்க, டைரக்டா என்னோட business தாக்கி இருக்கு, நல்ல விதமா தாக்கி இருக்குன்னு சொல்றாங்கன்னு சொல்லி இவங்க கேட் அசோசியேஷன் சொல்றாங்க. இன்னைக்கு அந்த 72% தான் எனக்கு என் முன்னாடி இருக்குன்னு நான் ஊகிச்சுக்க முடியுது. இதே மாதிரி இ காமர்ஸ் மூலமா கூட 27% இன்க்ரீஸ் ஆயிருக்குது வியாபாரம். மாருதி சுசுகி ஒரு கம்பெனிக்கு 80,000 புது என்கொயரிஸ் போய் சேர்ந்திருக்குங்க ஒரே வாரத்துல. ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் ஆன ஒரே வாரத்துல 80,000 புது என்கொயரிஸ். அதான் நான் கார் வாங்க விரும்புறேன், எந்த கார் என்ன ரேட்டு சொல்லுங்க அப்படின்னு என்கொயரிஸ் போயிருக்கு. புக்கிங், சரி என்கொயரி பண்ணிட்டு விட்டாங்களா? இல்ல, புக்கிங் பண்ணிருக்காங்க. 1 லட்சம் புக்கிங் ஆயிருக்கு ஒரே வாரத்துல. ஹூண்டாய் மோட்டார்ஸ் சொல்றாங்க 11,000 டீலர் பில்லிங்ஸ் ஆயிருக்குது. முதல் நாள் செப்டம்பர் 22ஆம் தேதி அந்த ஒரு நாள்லயே அவங்களுக்கு 11,000 டீலர் புக்கிங் ஆயிருக்கு, பில்லிங்ஸும் ஆயிருக்கு. அதாவது வண்டியை கொடுத்துட்டாங்க, பில்லும் போட்டாங்க. இப்படியாக பாத்தீங்கன்னா அக்டோபர் மாசம் வந்துட்டோம். அக்டோபர் மாசத்துல 40.5% போன அக்டோபரை விட கம்பேர் பண்ணா இந்த அக்டோபர்ல 40.5% இன்க்ரீஸ் ஆயிருக்குது வியாபாரம். சரிங்க, ஆட்டோமொபைல் 40.23 லட்சம் யூனிட்ஸ் வித்திருக்காங்க. 40.23, 41 யூனிட், 40ன்னு எடுத்துக்காங்க, 40 லட்சம் யூனிட் வித்திருக்கோம் ஒரே மாசத்துல. Two wheelers, scooter, motor bike பாத்தீங்கன்னா 51% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதாவது 31,05,000 யூனிட் வித்திருக்கோம்.
பேசஞ்சர் வெஹிக்கிள்ஸ் பாத்தீங்கன்னா 11.35% இன்க்ரீஸ் ஆயிருக்கு வியாபாரம். சரி, உங்களுடைய பொருட்களை எடுத்துட்டு போகக்கூடிய கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் 17.7% இன்க்ரீஸ் ஆயிருக்குது. புதுசா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் வாங்கியிருக்காங்க மக்கள். டிராக்டர் 14% புதுசா வாங்குறாங்க மக்கள். போன வருஷம் 100 வித்தாங்கன்னா இந்த வருஷம் 114 போயிருக்கு. இப்படியாக ஆட்டோமொபைல் செக்டர்ல ஒரு பெரிய மாறுதல், பெரிய விதத்துல மக்கள் வெளியில வந்து வரி குறைப்பினால வியாபாரத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் செக்டரை பத்தி நான் சொல்ல தேவையில்லை, நிறைய பேர் பேசுவீங்க. இன்னைக்கு மத்தியானம் ஒரு இடத்துல ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம். அந்த அம்மையார் சொல்றாங்க, அவங்க வீட்டு பலசரக்கு சாமான் ஒரு மாசத்துல மளிகை சாமான் வாங்கி வாங்கி கிட்டத்தட்ட 3000 ரூபாய் வரைக்கும் எங்க குடும்பத்துல செலவாகுங்க. சின்ன குடும்பம், ஆனா நான் சொல்ல முடியுது 1000 ரூபாய் வரைக்கும் எனக்கு சேமிப்பு ஆயிருக்குது இந்த வரி குறைச்சதுனால. சின்ன குடும்பம். அப்போ அங்க ஹெல்த் இன்சூரன்ஸ் கொடுக்கக்கூடிய பீமா மித்ரு அப்படின்னு நம்ம சொல்றோம். எல்ஐசியில பெண்களை செப்பரேட்டா இன்சூரன்ஸ் விற்பதற்கு ஏஜென்ட்டா எடுத்திருக்காங்க. அவங்கள பீமானா இன்சூரன்ஸ், மித்ரனா ஃப்ரெண்டு, இன்சூரன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம அவங்கள எடுத்துட்டு ஏஜென்ட்ஸ் வேலையை பார்க்க சொல்றோம். அந்த அம்மா சொல்லுது, எனக்கு டெய்லி கால் இன்க்ரீஸ் ஆயிடுச்சுங்க, மக்கள் கேட்கறாங்க என்ன மாதிரி இன்சூரன்ஸ் எடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்லுங்கன்னு. நான் போன வருஷம் ஃபோன் மேல ஃபோன் போடுவேன், அவங்க வீட்டுக்கு போவேன், அவங்க கிட்ட சொல்லுவேன், வாங்க எடுத்துக்காங்க, உங்க குடும்பத்துல ஒருத்தருக்காவது இன்சூரன்ஸ் இருக்கட்டும். கேட்டவங்க இல்ல வேணாமா எங்களுக்கு வேணாம்னு சொன்னவங்க இப்ப அவங்களே ஃபோன் பண்றாங்க அப்படின்னு. ஸோ இன்சூரன்ஸ் செக்டர்லயும் நல்ல ஒரு மாறுதல். கன்சியூமர் டியூரபிள்ஸ் ஏசி முதல் நாள்லயே டபுள் ஆயிடுச்சு சேல்ஸ் ஏசி. அதே மாதிரி டிவி மேனுஃபேக்சரர்ஸ் சொல்றாங்க 30 to 35% increase ஆயிருக்குது எங்களோட டிவி வியாபாரம். முதல் நாளே எங்களுக்கு கிட்டத்தட்ட 35% அன்னைக்கு ஒரு நாள்லயே நாங்க வித்துட்டோம். அது எது வித்தது? 43 இன்ச்சு டிவி, 55 இன்ச்சு டிவி. அதாவது குடும்பங்கள் சின்ன டிவி இருக்கிறவங்க இன்னைக்கு பெரிய டிவி வாங்க முடியுது. அதனால வந்து வாங்குறதுக்கு பெருசா முதல் நாளே வந்துட்டாங்க. அதனால அந்த டிவி குரோத் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த Vijay சேல்ஸ்னு ஒரு கம்பெனி இருக்கு, அவங்க Vijay எலக்ட்ரிக்கல் குட்ஸ் போடுறாங்க. அவங்க சொல்றாங்க 20% வளர்ந்துருச்சு எங்களோட சேல்ஸ். இப்படி ஒவ்வொரு சொசைட்டியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேனுஃபேக்சரிங் யூனிட்டும் சொல்றாங்க. இதை தவிர நம்ம எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கும் சின்ன பொருள்கள் வியாபாரம் பண்றவங்களோட ஃபார்ம்ஸும் எல்லாம் சிம்பிளிஃபை பண்ணிட்டோம். அந்த விவரத்துல நான் டீட்டெயிலுக்கு போல.